நண்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாஸ்துவில் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மனையை தேர்ந்தெடுக்க போகிறோம். மனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த மனை நீள் சதுரமாக இருக்கிறதா சதுரமாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதுதான் முதல் ஆப்ஷன். அதே மாதிரி அது எந்த பக்கமும் மூளை இழுத்து கொண்டு இருக்கக்கூடாது. அதாவது வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த மாதிரி 4 மூலைகளில் ஏதோ ஒரு பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம இழுத்து கொண்டிருக்கக்கூடிய மனைகளை தேர்வு செய்யும் பொழுது மீதி இருக்கக்கூடிய இடத்தை நாம் விட நேரிடும். அது தேவையில்லாத பகுதியை விட்டுவிட வேண்டும். அப்படிங்கும் பொழுது அதையும் நம்ம சரியாக பார்த்து வாங்க வேண்டும். ஏன்னா நம்ம வீடு வாங்கும் பொழுது அதற்கும் அமௌண்ட்டு கொடுத்து விடுவோம். அதனால் அதையும் பார்த்து வாங்க வேண்டும். அதன் பிறகு இடத்தை அந்த மனை அளவு, அதாவது அந்த நீளம் அகலம் பார்த்தன் பிறகு மனை அருகில் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். என்ன மீன்ஸ் கடை இருக்கின்றதா, இல்லை கிணறு இருக்கின்றதா, அதே மாதிரி பள்ளங்கள் இருக்கிறதா, நீர்நிலைகள் ஓடை இது போல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏன்னா மனையை ஒட்டி ஏதாவது ஒரு பக்கம் இருந்ததுன்னா அதுவும் நமக்கு சில விஷயங்களை ஏற்படுத்தும், நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும். அதன் பிறகு என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா சரியான முறையில் வாஸ்து பிளான் அமைக்க வேண்டும். வாஸ்து பிளான், வாஸ்துவில் அளவீடுகள் உள்ளது, அதன்படி நம்ம மனையை தேர்வு செய்ய வேண்டும். அதாவது அந்த பிளான் அமைக்க வேண்டும். பிளான் அமைக்கிறது அந்தந்த பகுதியில் அந்தந்த ஈசானியம், அக்னியில் நெருப்பு, வாயு மூலையில் பாத்ரூம், பெட்ரூம் நிறுதி மூலை, இந்த மாதிரி நம்ம பிளான் போட போகிறோம். பிரம்மஸ்தானம் ரொம்ப முக்கியம். வீட்டினுடைய நடுப்பகுதி, மையப்பகுதி என்று சொல்லக்கூடிய பிரம்மஸ்தானம் ரொம்ப முக்கியம். அதன்படி நம்ம பிளான் செய்ய வேண்டும். மையப்பகுதியை வைத்து தான் நம்ம எந்த ஒரு பிளானும் செய்ய வேண்டும். வாஸ்துப்படி அளவீடுகள் செய்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் மனை என்று சொல்லக்கூடிய மனைகள் 8 மனைகள் இருக்குது. அதாவது பசுமனை, யானை மனை, கருடமனை, சிம்மமனை, புறாமனை, காக்கை மனை, கழுதை மனை, நாய்மனை, 8 மனைகள் இருக்குது. இதில் உத்தமமான மனைகள் 4 மனைகள். பசுமனை, சிம்மமனை, கருடமனை, யானை மனை. இந்த 4 மனைகளில்தான் நீங்கள் வீடு அமைக்க வேண்டும். இந்த 4 மனைகளிலும் பொருத்தங்கள் உள்ளது, அதனுடைய ஆயுட்காலம் உள்ளது, அதை பார்க்க வேண்டும். வரவு செலவு உள்ளது. வரவு 5 என்றால் செலவு 3, இந்த மாதிரி லாபம் அதிகமாக இருக்க மாதிரி நம்ம மனையை அமைக்க வேண்டும். அதாவது வாஸ்து பிளான் அளவீடுகள் படி போயிட்டு அதன் பிறகு அந்த காலத்திலே குழி கணக்கு என்று சொல்வார்கள் இல்லையா, அதன்படி நம்ம இந்த மனையை அமைக்க வேண்டும். இது மிக முக்கியமான அமைப்பு. அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணாங்க, இந்த காலத்தில் அது ஒரு சிலர் ஃபாலோ பண்ணாங்க, ஒரு சிலர் ஃபாலோ பண்ணாங்க. அதனால் அது மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு.
அதன் பிறகு வாஸ்து பூஜை மிக முக்கியம். நம்ம வாஸ்து மார்க்கிங், வீடு மார்க்கிங் பண்ண பிறகு வாஸ்து பூஜை முக்கியம். வாஸ்து பூஜை எப்போ செய்ய வேண்டும்? வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளாக இருந்தாலும் அந்த நாள் சுப நாளாக இருக்க வேண்டும். அமிர்த யோகம் சித்த யோகம் இருக்கக்கூடிய சுப நாளாக இருப்பது மிக சிறப்பு. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் ஒரு சில நாட்களில் அன்னைக்கு நாள் நல்லா இல்லை, அதனால் அந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் அதை ஏற்படுத்த வேண்டாம். வேணால் நீங்கள் ஒரு பர்மிஷன் வாங்குற மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ளலாம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் சுப நாட்களில் தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். சுப நாட்கள், முகூர்த்த நாட்களில் தான் செய்ய வேண்டும். அந்த வாஸ்து பூஜை செய்யும் பொழுது 3 சுமங்கலி பெண்களை கூட்டி வந்து தான் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். அதாவது அந்த மனை ஆரம்பிப்பதற்கு மங்களகரமாக 3 சுமங்கலி பெண்களை கூட்டி வந்து நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பித்து முடித்தீர்களானால் கண்டிப்பாக நிச்சயம் சுபிட்சமாக அந்த வீடு வளரும். அனைத்து வழிகளிலுமே உங்களுக்கு செல்வ வளம், அனைத்து வளங்களும் உங்களுக்கு பெருகும். நன்றி. வாழ்க வளமுடன்.